அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிறது ஒரு புதுவிதமான டாபிக் தாங்க. பணவரவை பெருக எளிய முறை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமானது பணம். அது இருந்தால் தான் வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் தேவை. அது என்னன்றது டீட்டெயிலாக பார்ப்போம். வாழ்க்கைக்கு ஒரு மிக மிக முக்கியமானது மற்றும் தேவையானது மற்றும் அத்தியாவசியமானது மற்றும் மிகவும் முக்கியமானது பணம். அந்த பணம் வந்து நம்ம சம்பாதிக்கும் பணம் வரவுக்கு மேல் சென்று செலவாக இருக்கக்கூடாது. பணம் எப்போ 10 ரூபா சம்பாதிக்கணும், செலவு வந்து 9 ரூபாக்குள்ளே இருக்கணும். 11 ரூபா போச்சுன்னா கடன் வாங்குற மாதிரி. ஸோ அந்த பண வரவுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுக்கு இந்த மாதிரியான பண வரவுக்கு பணப்புழக்கம் அதிகமாக சில எளிமையான வழிங்க. ஆக்சுவலாக நம்ம சம்பாதிக்கிறது வந்தாலும் ஆன்மீக ரீதியாகவும் சோஷியலாகவும் சிலது பண்ணும்போது நமக்கு கட்டாயம் பண வரவு வரும். அதில் 5 பாயிண்ட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து அன்னதானம் பண்ணுறது. ரெண்டாவது வந்து பொதுவாக சேவை செய்வாங்களே ட்ரஸ்ட்டு சான்றவற்றுக்கு உதவுது. அவங்க ட்ரஸ்ட்டு நடத்தியிருப்பாங்க, அவங்களுக்கு நம்மளால் முடிந்த உதவி. கோவிலில் நம்மளால் முடிந்தவற்றை உதவி செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் வீட்டில் வந்து தேவை, அதாவது அவங்க வந்து இன்கம் இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு உதவுவது மற்றும் ஏழை மாணவர்களுக்கு படிப்புக்கு உதவுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து என்ன ரூல் சொல்லுவாங்கன்னா, ஜென்ரலாக நம்ம சம்பாதிக்கிற பணத்தில் 10% வந்து ஆன்மீகத்துக்காகவோ இல்லை பொதுவாகவோ இல்லை ஏழை மாணவர்களுக்காக உதவுனா அந்த உதவுறதுக்காகவே நம்மளோட வருமானம் பெருகுன்றது ஒரு ஐதீகம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்களுக்கு வந்து நம்ம எக்ஸாம்பிள் ஒரு ட்ரஸ்ட்டுக்காக மாதம் 5000 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு வச்சுப்போம். அந்த ட்ரஸ்ட்டுக்கு கொடுக்கறதுக்காக நம்ம 50,000 ரூபாய் இருந்தால் தான் நம்ம 5000 ரூபாய் கொடுப்போம். இல்லை 1,00,000 ரூபாய் இருந்தால் 5000 ரூபாய் கொடுப்போம். அந்த 1,00,000 ரூபாய் இன்கம் வந்து ரெகுலராக வரத்துக்கு இந்த மாதிரியான வழியில் செஞ்சால் அது நல்ல பலன்களை கொடுக்குங்க. அதை பற்றி என்னன்றது டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் 5 பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்கேன், நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கும். இதில் நான் செலக்ட் பண்ணியிருக்கிறதானது குறிப்பாக பார்த்தீங்கன்னா அன்னதானம். இந்த அன்னதானம்ன்றது கோயிலில் தான் போய் செய்யணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஒரு ஒரு நாளும் ஒவ்வொருவரும் அவர்களோடு சாப்பிட்றது 3 வேளை. அதில் ஒரு 4 வேளையாக சேர்த்துட்டு ஒரு வேளை வந்து யாருக்காவது நம்ம உணவை தானமாக கொடுத்தா சிறப்பாக இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 இட்லியாக இருக்கலாம், இல்லைனா வந்து ஒரு சாப்பாடு ஒரு நாளைக்கு காலையிலேருந்து நைட்டுக்குள்ளே எதுவுமே இல்லைனாலும் யாருக்காவது டீயோ காஃபியோ வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து ட்ரஸ்ட்டு. யாராவது ஒருத்தர் குறிப்பாக ட்ரஸ்ட்டுன்னும் போது அதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. சிலர் ஏமாத்துறாங்க. பட் யார் நியாயமாக நடத்துகிறாங்கன்னு அந்த ட்ரஸ்ட்டுக்கு உதவுது. ட்ரஸ்ட்டுன்றது எல்லாருமே கலெக்ட் பண்ணி அதை தான் நம்ம கொடுக்க போகிறாங்க. ஸோ அந்த ட்ரஸ்ட்டுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச இன்கம்மை கொடுத்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற சிறுதுளி அங்கே பெருவெள்ளமாக போய் ஒருத்தருக்கு 5000 தேவைப்படும் ட்ரஸ்ட்டுக்கு மந்த்லி மளிகை சாமான் வாங்கி கொடுக்குது. அது ஒரு ஏழை மாணவர்களாக இருக்கலாம், இல்லை வந்து ஏழை பெண்கள் படிக்கிற இடமா இருக்கலாம், இல்லைனா வயதானவங்களாக இருக்கலாம். அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு 5000 தேவைப்படும். நீங்கள் 500 கொடுத்தீங்கன்னா அது 10 பேர் சேரும்போது அந்த ட்ரஸ்ட் மூலிமா அவங்க கொடுக்கறதுக்கு இது வாய்ப்புகளாக இருக்கும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா கோவிலில் வந்து ஐயர்கள் இருப்பாங்க. ஏற்கனவே கோவிலில் நிறைய இந்து அறநிலைத்துறை அந்த மாதிரி நிறைய இருக்கும். ஸோ உங்களால் முடிஞ்சது வந்து அங்கே இருக்கிற ஐயருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோவிலில் வந்து ஏதாவது ஒரு செப்பனிடுறாங்க, இல்லை வந்து ஒரு உதாரணத்துக்கு சிமெண்ட் பேக்கெட் வேணும், இல்லை கல் வேணும், இல்லை வந்து அவங்களுக்கு மாதம் மாதம் விளக்கேற்றுறதுக்கு நிறைய கோயில்கள் வந்து விளக்கேற்றுறதுக்கு எண்ணெய் இல்லாமல் கூட இருக்கும். அது வந்து கவர்மெண்ட் சம்மந்தமாக இல்லாத கோயிலாக இருக்கும், அங்கே உதவுங்க. இல்லைனா குடிக்கிறதுக்கு தண்ணி வந்து போகிறவங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான உதவிகளை கோயில்களுக்கு செய்யறது நல்ல நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து எல்லாருமே இன்கம் இருக்கவங்க, ஒருத்தர் மட்டும் இன்கம் இல்லாமல் இருப்பாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா, ஒரு வீட்டில் வந்து 4 பிரதர்ஸ் வந்து ஒரு பிரதருக்கு வந்து கடைசியாக படிச்சுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இன்கம் இல்லாமல் இருக்கும், அவங்களுக்கு உதவலாம். இல்லைனா வந்து தாய் தந்தையர் ரிட்டையர் இருப்பாங்க, அவங்களுக்கு பென்ஷன் கூட இல்லாமல் இருக்கும், அவங்களுக்கு உதவலாம். இல்லைனா நம்மளோட பாட்டி தாத்தா, இல்லைனா ஃபேமிலியில் வந்து யாருக்காவது மேரேஜ் ஆகிருக்கும், சில தவிர்க்க முடியாததில் அவங்க கணவரோ இறந்துட்டு அவங்க ஃபேமிலி இன்கம் இல்லாமல் இருக்கிற அந்த மாதிரி யாருக்கு இன்கமே இல்லாமல் இருக்கோ அவங்களுக்கு உதவுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அந்த மாதிரி உதவும் போது நமக்கு இன்கம் அவங்களுக்கு உதவுறதுக்காகவே ரெகுலராக இன்கம் வரும். ப்ளஸ் பிஸ்னஸ் பண்ணவங்கள பிஸ்னஸில் இன்கம் அதிகமாகும். ப்ளஸ் இன்கேஸ் யாராவது வந்து மந்த்லி இன்கம் வந்தால் அவங்களுக்கு ப்ரொமோஷன், போனஸ் இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு உதவுறதுக்காகவே இது வரும். ஸோ உதவுது அப்படின்றது நம்மளோட ரத்த சம்பந்தமாக இருந்தால் இன்னும் நல்ல நல்ல பலன்களை கொடுக்கும். கடைசியாக பார்த்திங்கன்னா, ஏழை மாணவர்களுக்கு படிப்பு செலவுக்கு உதவுது. அது இயர்லியாக கொடுக்கலாம். இல்லை மந்த்லி சிலர் வந்து டியூஷன் போகிறதுக்கோ இல்லை வேறு ஏதாவது ஸ்பெஷல் கிளாஸஸ் போகிறதுக்கோ அவங்களுக்கு முடியாமல் இருந்தால் அவங்களுக்காகவும் உதவுறது சிறப்புங்க. ஸோ இவ்வாறு மேலே கூறுகிற 5 பாயிண்ட்ஸ் தாங்க. இந்த 5 பாயிண்ட்ஸை எடுத்து நம்மளால் முடிஞ்சதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பண வரவு அதிகரிக்கும். ஸோ நிறைய பேர் பணம் வரவு வரலையே வரலையேன்னு அழுவுறதுக்கு இந்த லாஜிக்கை யூஸ் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக பண வரவு இன்க்ரீஸ் ஆகும், மற்றபடி டிக்ரீஸ் ஆகாது, ஸ்டாண்டர்டைஸ் ஆகும். இதுதான் இந்த பதிவு மூலம் சார். இது உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும். இதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே போல் வேறொரு பதிவில் சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.